Audio Jungle.
Hi guys, welcome to Chennai I A S Academy. So வரவிருக்கக்கூடிய தேர்வு TNPSC குரூப் தேர்வுகளுக்கான TNPSC group two, two A மற்றும் ஃபோர் தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்ஸினுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா டென் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. So English medium and Tamil medium ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்ஸினுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine three nine zero four three two double one three double one அல்லது nine zero four three two double one four double one.
Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம ஸ்கீம்ஸ் யூனிட் நைன் பொறுத்த வரைக்கும் ஸ்கீம்ஸ் சீரியஸில் நமக்கு இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்கீம் சீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் நலத்திட்டங்கள். முதியோர் நலத்திட்டங்கள் ஏன் வந்து முதியோர்களுக்கு நலத்திட்டம் கொடுக்கணும்னா ஏஜ் ஓல்டு பாப்புலேஷன் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. நம்மளோட நம்ம எக்கனாமிக்ஸ்லேயே படிச்சிருப்போம் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரேட். இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரேட் வந்து எக்கனாமிக்ஸ் லெவன்த் புக்கோ டுவெல்த் புக்கோ கொடுத்துருப்பாங்க ஒரு டேபிள் காலத்தில். இண்டிபெண்டன்ஸ் டைம்ல எப்படி இருந்தது, இப்போ ரீசெண்டாக வந்து டூ தௌசண்ட் லெவன் டேட்டா எப்படி இருக்குது கம்பேர் பண்ணும்போது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாயிட்டே இருக்குது. லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதாவது வாழ்நாள் எதிர்பார்க்கும் நாள், அந்த நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்கும்போது ஓல்டேஜ் பாப்புலேஷனோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்தியா இந்தியாவில் இளைஞர்கள் அதிகமா இருக்கிறாங்களோ அதே நேரத்துல ஒன்ஸ் அடுத்து ஃபியூச்சர்ல இளைஞர்கள் அப்படியே முதியோர்கள் தான் ஆக போறாங்க. அதனால முதியவர்களை பாதுகாப்பதற்காக ஒரு சில சட்டங்களும் ஒரு சில திட்டங்களும் இருக்குது. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். முதியோர் நல திட்டங்கள் இதை பாத்தீங்கன்னா முதியோர்களுக்கு பண உதவி அளிக்கும் விதமாக, பாருங்க, பண உதவி தான், வேற எந்த விதமான இதுவும் இல்லை. இது வந்து பண உதவி அளிக்கும் ஓய்வூதிய திட்டங்கள். ஃபர்ஸ்ட் முதியோர் ஓய்வூதிய திட்டம், அவ்வளவுதான். பேரே என்னது? இது எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே தமிழ்நாடு கண்ட கவர்மெண்ட் கொண்டு வந்தது கிடையாது, எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு சொல்லுவாங்க, ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டம் தான் என்னது இது எல்லாமே. ஒன்றிய அரசுகள் கொண்டு வந்ததுதான் என்னது இந்த அனைத்து நான்கு சட்டங்களும். அதுல பாத்தீங்கன்னா முதலாவதா முதியோர் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இது நம்ம படிக்க வேண்டியது நாலுத்துக்கு இயர் மட்டும் தான் படிக்க வேண்டியது. இப்போ எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் முதியோர் ஓய்வூதிய திட்டம். இந்த இயருக்கு எப்பவுமே இயரை பொறுத்த வரைக்கும் எல்லா நம்ம எல்லா சப்ஜெக்ட்லயும் பாத்தீங்கன்னா இயர் அதிகமா படிக்க வேண்டியதா இருக்கும், வேற வழிதான் படிச்சுதான் ஆகணும். இயரை பொறுத்த வரைக்கும் இந்த இயரையும் வேற ஏதாவது இயரையும் லிங்க் பண்ணி படிச்சுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது சீக்வன்ஸாக படிக்க பாருங்க. இதுக்கு சீக்வன்ஸ் இல்ல, வரிசையா இல்ல. மேபி நம்ம இந்த இயரை எங்க கனெக்ட் பண்ணலாம்னா இந்த இயர் நைன்டீன் சிக்ஸ்டி டூ என்ன இயரோட கனெக்ட் ஆகுதுன்னா இந்தோ சைனா வார், இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடந்த வார் தான் என்னது நைன்டீன் சிக்ஸ்டி டூல நடந்திருக்கும். அந்த அந்த இயர் தான் என்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, முதியோர் ஓய்வூதிய திட்டம்ங்கிற மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உடல் ஊனமுற்றோர் ஓய்வூதிய திட்டம் பாருங்க, உடல் ஊனமுற்றோருக்கான ஓய்வூதிய திட்டம் இது யார் கொண்டு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது வந்து ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தது. ஜவஹர்லால் நேரு என்ன பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தாங்க பாத்துக்கோங்க, அது கொஞ்சம் ஈஸியா இருக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி அவர்கள் அவங்க என்ன நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நிறைய கொண்டு வருவாங்க. அதுல ஒன் ஆஃப் the schema உடல் ஊனமுற்றோருக்கான ஓய்வூதிய திட்டம். அடுத்து பாருங்க, ஆதரவற்றோர் விதவைகளுக்கான ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இருபது அம்ச திட்டங்கள் இதே இயர் தான் வந்திருக்கும்.
பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் என்ன ஸ்கீம் வந்திருக்கும், இருபது அம்ச திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இருபது திட்டங்கள் தான் இருக்கும். அதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு கிராம வங்கி, ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ் தான் அதன் மூலமா தான் கிரியேட் பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த திட்டத்தோட ஒன் ஆஃப் the திட்டமா தான் என்ன இருக்குது, ஆதரவற்ற விதவைகளுக்கான ஓய்வூதிய திட்டம் இருக்குது. அப்போ இருபது அம்ச திட்டமும் இந்த திட்டமும் விதவைகளுக்கான ஓய்வூதிய திட்டமும் ஒரே இயர்ல இருக்குது. தமிழ்நாடு லெவல்ல நிறைய திட்டங்கள் இருக்குது, அது தனியா பாக்குறது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவல்ல, ஒன்றிய அரசு லெவல்ல இருக்கிற ஸ்கீம்ஸ். ஓகேவா? அப்ப நெக்ஸ்ட் கடைசியா கணவனால் கைவிடப்பட்ட ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இது ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கும்போது கொண்டு வந்தது. கணவனால் கைவிடப்பட்ட, டிஸ்டிடியூட் விடோஸ் சொல்றோம்ல, அதேதான் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அப்ப மூணு நாலு திட்டங்கள் அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு. இந்த ரெண்டு இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தது. இது ராஜீவ்காந்தி, இது ஜவஹர்லால் நேரு. அப்போ பணம் சம்பந்தமான ஓய்வூதிய திட்டம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, அதே முதியவர்களுக்கு உணவு. ஓகேவா? உணவுங்கிறது ஒரு எப்படி ஒரு ஒரு உணவு, இருக்க இருக்க இடம், அதுக்கப்புறம் உடை, இந்த மூணு தான் நம்ம என்னது ஒரு அத்தியாவசியமா நினைக்கிறோம். அப்போ அந்த உணவை அளிப்பதற்கான ஒரு திட்டம் தான் அது வயதானவர்களுக்கு மட்டும். அதான் இங்க ஆதரவற்ற மற்றும் எவ்வித வருமானமும் இன்றி வாழும் மூத்த குடிமக்கள், சீனியர் சீனியர் சிட்டிசன்ஸ் சொல்றோம்ல, அவர்களுக்காக அன்னபூரணா திட்டம். அப்போ சிம்பிளா கேட்டலாம், அன்னபூரணா திட்டம் எதற்காக வழங்கப்படுகிறது? நம்ம உணவும் தெரியும், ஆனா யாருக்குங்கிறது, ஏன்னா அன்னம் அப்படின்னால உணவு தான் யோசிப்போம். ஆனா யாருக்காக? ஆதரவற்ற மற்றும் எவ்வித வருமானம் இன்றி வாழும் மூத்த குடிமக்களுக்காக. மூத்த குடிமக்களுக்காக தான் இந்த அன்னபூரணா திட்டம். இது என்ன அமைச்சகம் கீழே வருது அப்படி பாருங்க, கிராம வளர்ச்சி ரூரல் டெவலப்மெண்ட் அமைச்சகத்துக்கு கீழே வருது. கிராம வளர்ச்சி ரூரல் டெவலப்மெண்ட் மத்திய அரசு கீழே தான், இதுவுமே மத்திய அரசு கீழே தான். நான் பாக்குறது எல்லாமே மத்திய அரசு கீழே கொண்டு வந்த ஒரு சில சட்டங்களும் ஒரு சில திட்டங்கள் தான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு நலச்சட்டம். இயர் ரொம்ப முக்கியம், ஏன்னா இது வந்து நம்ம யூனிட் நைன் வைஸ் பார்த்தாலும் சரிதான், எக்கனாமிக்ஸ்லயே ஒரு சில பாக்ஸ் போட்டு இந்த ஸ்கீம் கொடுத்துருக்காங்க எக்கனாமிக்ஸ் புக்லேயே. அப்போ maintenance of parents and welfare senior citizens welfare act அப்படின்னு வரும். இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுல நம்மளுடைய மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில, மன்மோகன் சிங் டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா நிறைய வெல்ஃபேர் திட்டங்களும் வந்தது. நைன்டி செவன்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி டைம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் கேப் இருக்கும், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து நலத்திட்டங்களுக்கு வந்து கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மன்மோகன் சிங் அரசு தலைமையில நிறைய நலத்திட்டங்கள் வந்திருக்கும். அதுதான் ஒன் ஆஃப் the நலத்திட்டம் டூ தௌசண்ட் செவன் பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு மெயின்டெனன்ஸ் சம்பந்தமான வெல்ஃபேர் திட்டம் தான் இது சட்டம் டூ தௌசண்ட் செவன். இது என்ன சொல்றாங்க பாருங்க, இதெல்லாம் பாத்துக்கோங்க. இச்சட்டம் இச்சட்டத்தின் கீழ் பராமரிப்பு தொகை கோரி பெறப்படும் மனுக்கள் தொண்ணூறு நாட்களுக்குள். எப்படி? தொண்ணூறு நாட்கள். நம்ம இதே மாதிரி போன வருஷம் குரூப் ஒன்ல பாத்தீங்கன்னா last year previous year group ஒன்ல ஆர்டிஐ சட்டம் எத்தனை நாளுக்குள்ள வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் தகவல் அறிவு உரிமை சட்டம் எத்தனை நாட்களுக்குள்ள அதை வந்து தகவல் பெற வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதே மாதிரி இது மாதிரி கேட்கலாம், தொண்ணூறு நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும். நெக்ஸ்ட் பாருங்க, பராமரிப்பு தொகை ஒரு மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதை ரைட்டா பாத்துக்கோங்க. அடுத்து என்னது, தண்டனைக்கு பார்த்துக்கோங்க, மூணு மாத சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும். இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமா பார்க்க வேண்டியது டேஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இயர் டூ தௌசண்ட் செவன் இந்த இயரை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, கடைசியா பாத்தீங்கன்னா சர்வதேச முதியோர் தின விழா. அதான் முதியோர் தினம் எப்போ ஒவ்வொரு வருடமும் சர்வதேச முதியோர் தினம் என்ன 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 டேட்ல கொண்டாடுறாங்க பாருங்க, அக்டோபர் ஒன். ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் முதல் தேதியே என்னது முதியோர் தினமாக நம்ம கொண்டாடிட்டே வருகிறோம். அப்போ இது ஒரு ஷார்ட் வீடியோ தான், முதியோர்களுக்கான நலத்திட்டங்கள் மட்டும்தான். Thank you.